நைட்டு தனியாக ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்காரு. அவர் போயிட்டே இருக்கும்போது வழி மாறி வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாரு. அங்கே ரொம்ப காடாக இருக்கு. ஏதேதோ கத்துற சவுண்ட்லாம் கேட்குது. இவர் பயத்தில் நடந்து போய்கிட்டே இருக்காரு. அப்போ திடீர்னு ஒரு ஏஞ்சல் வருது. யார் நீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஏஞ்சல் சொல்லுது, நான் யாரா இருந்தா என்ன, நீ உன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுற, உனக்கு நான் இப்போ ஒன்று கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சாவியை கொடுக்குது. இவரும் அதை வாங்கிக்கிறாரு. அந்த ஏஞ்சல் சொல்லுது, இந்த சாவியை வச்சு நீ புதையல் பெட்டியை திறக்கலாம். அந்த புதையல் பெட்டி இப்படியே நேரா போனனா அந்த பெட்டி இருக்கும். இந்த சாவியை வச்சு திறந்து அதுல இருக்கிற தங்கத்தெல்லாம் நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்படி சொன்னதும் இவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் ஏஞ்சல் சொல்லுது, ஆனா அது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். நீ இந்த புதையல் எடுக்காம தடுக்கிறதுக்கு நிறைய பிரச்சனைகள் உனக்கு வரும் அப்படின்னு அந்த ஏஞ்சல் சொல்லுது. இவர் அதெல்லாம் கேட்கவே இல்லை. புதையல் எடுக்க போறன்ற சந்தோஷத்துல கிளம்பிட்டாரு. அவரு போயிட்டே இருக்காரு. போயிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய பாம்பு ஒன்று எதிர்க்க வருது. அந்த பாம்பு இவரை பார்த்ததும் துரத்த ஆரம்பிக்குது. அது கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாரு. ஒரு வழியா அது கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாரு. அப்புறம் யோசிக்கிறாரு, தெரியாம இங்க வந்துட்டோமோ அப்படிலாம் நெகட்டிவா யோசிக்கிறாரு. சரி பரவாயில்ல, என்ன ஆனாலும் சரி அந்த புதையல் எடுக்காம விடக்கூடாதுன்னு கிளம்புறாரு. மறுபடியும் போயிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு புலி உரும்புற சத்தம் கேக்குது. இவர் பயந்துகிட்டே போறாரு. எதிர்க்க ஒரு பெரிய புலி ஒண்ணு வருது. இவர் பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாரு. அந்த புலி மெதுவா இவர்கிட்ட வருது. இவர் அசையாம அதை பார்க்காம கண்டுக்காம நிக்கிறாரு. அந்த புலி அப்படியே அவரை மெதுவா கடந்து போயிடுது. அப்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மூச்சு விடுறாரு. சரி என்னானாலும் பரவாயில்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிளம்புறாரு. ரொம்ப தூரத்துல ஏதோ மினுக்குற மாதிரி தெரியுது. கிட்ட போய் பாக்குறாரு. சந்தோஷத்துல வேகமா போறாரு. கிட்ட போய் பார்த்தா ஒரு புதையல் இருக்கு. ஆனா அந்த புதையல் ஒரு பூதத்தோட கையில இருக்கு. ஐயோ போச்சுடா அப்படின்னு ஃபீல் பண்றாரு. அந்த பூதம் இவரை பாக்குது. இவரும் அந்த பூதத்தையே பாக்குறாரு. அந்த பூதம் அப்படியே கிட்ட வருது. இவரு செம்மையா பயந்து போயிருக்காரு. பூதம் இவர் கிட்ட வருது, இவர் அடிக்க போகுதுன்னு பயப்படுறாரு. அப்புறம் அந்த பூதமே அழகா அவர்கிட்ட அந்த புதையலை கொடுத்துருச்சு. இவருக்கு செம்ம ஹாப்பி. புதையலை எடுத்துட்டு கெத்தா போறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி வந்து எதை ரிலேட் பண்ணுதுன்னா, ஸ்டார்டிங்ல அவர் ஒரு வழியா போறாருன்னு சொல்றல, அந்த வழி தான் வந்து ரொம்ப நல்ல வழி. அதாவது ஒரு கடவுள் உங்களுக்கு காட்டுற ஒரு நல்ல வழி. அதை ஒரு யூடியூப்பாவோ இல்லை அது ஒரு யூனிவர்ஸாவோ நீங்கள் எப்படி வேணால் அதை நினச்சிக்கலாம். அந்த நல்ல வழியில் நீங்கள் போயிட்டே இருக்கும்போது உங்கள் முன்னாடி ஒரு ஏஞ்சல் வருதுன்னு சொன்னல, அந்த ஏஞ்சல் தான் உங்களோட கார்டியன் ஏஞ்சல் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஏதோ ஒரு மூலியமா உங்களுக்கு நோஃபேப்ன்றது தெரிய வருது. அந்த சாவி கொடுத்துச்சுல, அந்த சாவி தான் வந்து நோஃபேப். அந்த ஏஞ்சல் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லுது, உனக்கு இப்படிலாம் பிரச்சனை வரும், நீ ஈஸியாக புதையல் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. ஆனால் அவர் அதை கண்டுக்காம ஈஸியாக போயிட்டாரு. இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து நோஃபேப்ன்றது ரொம்ப ஈஸி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி நிறைய பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஏன்னா இதை வந்து மைண்டு கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அவர் போயிட்டே இருக்கும்போது ஒரு பாம்பு ஒன்று வந்துச்சுல்ல, அதுதான் வந்து அர்ஜஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அர்ஜஸ்லாம் நம்மளை துரத்தும், நம்ம அதுக்கிட்டேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும். அவர் எஸ்கேப் ஆன மாதிரி. அதுக்கப்புறம் புலின்னு ஒன்று வந்துச்சுல்ல, அதுதான் வந்து டெம்டிங் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது தூண்டுதல். நம்ம மைண்டே வந்து நம்மளை தூண்டி விடும்ல, நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு. நம்மளோட பேட் மைண்டு தான் அந்த புலி. ஒன்றும் இல்லை, அதை கண்டுக்காமல் இருந்துட்டாலே அது உங்ககிட்ட வராது, அது ஒரு சைடு போயிடும், நீங்கள் அழகாக அதை கடந்து வந்துடலாம். இந்த புலி கிட்டேருந்து அவர் எஸ்கேப் ஆன மாதிரி. லாஸ்ட்டாக ஒரு பூதம் கையில் புதையல் வச்சுட்டு இருந்துச்சுன்னு சொன்னல, அந்த பூதம் தான் உங்கள் மைண்டு. அந்த பூதம் கையில் இருக்க புதையல் தான் உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ். அந்த பூதம் ஏன் ஈஸியாக எல்லாத்தையும் கொடுத்துருச்சுன்னா, அந்த அர்ஜஸ் அந்த டெம்டிங்கு எல்லாத்தையும் தாண்டி வரணும்னா நீங்கள் உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். நீங்கள் உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே உங்கள் மைண்டு உங்களுக்கு சரண்டர் ஆகிடும். அதுவே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுதான் இந்த பூதம். இந்த பூதம் தான் உங்களோட மைண்டு. கடைசியில் உங்கள் மைண்டே சரண்டர் ஆகி உங்கள் கையில் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து கொடுத்துருது. இதுதான் இந்த ஸ்டோரி. ஸோ இந்த ஸ்டோரி பொறுத்த வரைக்கும் எதையுமே வந்து ஈஸியாக நினச்சிடாதீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் எதுவுமே ஈஸியாக கிடைச்சிடாது. நோஃபாப்னா என்ன, சும்மா இருக்கணும், எதுவும் பண்ணக்கூடாது, அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி ஈஸி கிடையாது. உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுனா உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது தான். நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு பொறுத்து தான் உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அது உங்களை ஏறி மிதிச்சிட்டு போயிடும். இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சிருக்கணும், நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும், இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது. நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி. அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது, எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும், அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான், இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான்.
எப்படி இந்த நண்பன் படத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனால் இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமாக உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்ணுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.